எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் இங்கு பேசுவதை அப்படியே திராவிட குடும்பத்திற்கு போட்டு காட்டும் உளவுத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது நம்ம முதல்வர் வந்து சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, திராவிடம் என்றாலே சாதனை தான், திராவிடம் என்றாலே சாதனை தான். என்ன சாதனை பண்ணிட்டாங்க? அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு சாதனை, நாலு லட்ச கோடி நாலு லட்ச கோடி ஒரு சாதனை. அது இல்லாம கள்ள கள்ளச்சாராயத்தை குடிச்சு அறுபத்தி அஞ்சு பேர் செத்துட்டாங்களே, அது ஒரு சாதனை. டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ஊழல் பண்ணாங்களே, அது ஒரு சாதனை. பொன்முடியோட பொன்னான மொழி பொன்னான மொழி இருக்கே, அது ஒரு சாதனை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட அன்பான வார்த்தை இருக்கே, அது ஒரு சாதனை. அது இல்லாம இப்ப ஓரணியில் tamilnadu ன்னு சொல்லியிருக்காங்களே, அதுவும் ஒரு சாதனை தான். இவங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்கன்னே தெரியலங்க. இவங்க ஆட்சியில பாத்தீங்கன்னா ஒரே கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிட்டு இதே மாதிரிதான் ஒவ்வொரு டைமுமே நடந்துகிட்டு வருது. ஒரு ஒரு டைமுமே இதே மாதிரிதான் நடந்துட்டு வருது. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒருத்தர் சொல்றாரு, ஓசில வந்த ஒருத்தர் சொல்றாரு, எங்க தாத்தாக்கு ஏசி போட்டு கொடுத்தேன்னு சொல்லிட்டு. ஓசில வந்தவரு நம்ம தாத்தாக்கு ஏசி போட்டு கொடுத்துட்டேன்னு சொல்றாரு. அப்படியே கொஞ்சம் வாங்க, இந்த திருவண்ணாமலை பக்கத்துல வந்து ஒரு சாத்தனூர் அணைன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. இப்ப கூட வாங்க, நான் கூட்டு போய் காமிக்கிறேன் அந்த அணை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே அது பக்கத்துல ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அது பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த திராவிட ஆட்சி கட்டின பிரிட்ஜ் ஒண்ணு இருக்குங்க. அது இப்ப இல்ல, எல்லாம் மழையில அடிச்சு உடஞ்சிருச்சு. வாங்க வந்து அப்படியே பாருங்க, நம்ம திராவிட அரசு கட்டின பிரிட்ஜையும் பாருங்க, நம்ம தாத்தா காமராஜர் ஐயா அவர்கள் கட்டிய அணையையும் வந்து பாருங்க. அதே மாதிரி தேர்தல் வாக்குறுதி வந்து இந்த திமுக காரங்க வந்து கொடுத்திருந்தாங்க. என்ன கொடுத்திருந்தாங்க? கல்வி கடன் ரத்து, கல்வி கடன் ரத்து, பழைய ஊதிய திட்ட திட்டம், அப்புறம் நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாள், நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாள், மூணு புள்ளி அஞ்சு லட்சம் அரசு வேலை, மூணு மூணு புள்ளி அஞ்சு லட்சம் அரசு வேலை. அதாவது இத கேட்க எப்படி தெரியுமா இருக்கு? ஏங்க கோபாலபுரத்துக்கு வாங்க, நாங்க குடுக்கிற இருநூறு ரூபாய்க்கு கோபாலபுரத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுற மாதிரி இருக்கு.
அதே மாதிரி நம்ம முதல்வர் அவர்கள் ஒரு ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாரு. என்னன்னா, அந்த ஜெய் பீம் படத்தை பார்த்துட்டு, படம் பார்த்ததுல இருந்து எனக்கு சாப்பாடே இறங்கல, மூணு நாளா தூங்கல. என்னது மூணு நாளா தூங்கலன்னாரு. கண்ணுல இருந்து தண்ணியா வருதான் அவருக்கு. என்ன வருதா? கண்ணுல இருந்து தண்ணியா வருதான். அதே விஷயம் தான் இப்ப அஜித் குமாருக்கு நடந்தது. என்ன பண்ணீங்க நீங்க? போன் பண்ணி அவங்க குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட சாரின்னு சொன்னீங்க. சாரின்னு சொன்னா எல்லாம் போயிருமா? உங்க குடும்பத்துக்கு என்ன வேணாலும் பண்றேன்னு சொன்னீங்களே, அவங்க அம்மா வந்து செத்து போன என் பையன் திரும்ப வேணும்னு சொன்னா உங்களால கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா கருப்பு சிவப்புனா என்ன? கருப்பு பணத்தை கொள்ளையடித்து ரெட் ஜெயண்ட் மூவிஸில் அதை சிவப்பாக மாத்துவதே கருப்பு சிவப்பு. இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்திருக்காருங்க. இந்த அணில் குஞ்சுங்க தொல்லை தாங்க முடியல. எப்ப பார்த்தாலும் அடுத்து நாங்க தான், அடுத்து நம்ம தான், நம்ம தான், நம்ம தான் இருக்குங்க. படத்துல நடிக்கிறாரு சரி, டான்ஸ் ஆடுறாரு சரி, மக்களை சிரிக்க வைக்கிறாரு சரி, ரைட்டு ஒத்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் இதெல்லாம் ஏத்துக்க முடியுதா? இவரை வீட்டை விட்டு வெளியில கொண்டு வர்றதுக்கே மந்திரம் போட்டு வெள்ளவா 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 வெள்ளவான்ற மாதிரி இருக்கு. இவர் வந்து அடுத்து நாங்க தான்ற வேற சொல்றாரு. இதெல்லாம் கால கொடுமைங்க. இதெல்லாம் கேட்கவே ரொம்ப இதுவா இருக்கு. இந்த நம்ம துணை முதல்வர் அவர்கள், உங்களுக்கு வறுமைனா என்னன்றது தெரியுமா? வறுமைனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ வறுமைனா என்னன்னு தெரியுமா? மக்கள் எந்த அளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க தான் பதினோரு மணிக்கு சூரியன் வந்து மூஞ்சில அடிச்சாதானே ஏஞ்சிப்பீங்க. உங்களுக்கு எங்க இருந்துங்க தெரியும் மக்கள் எந்த அளவு கஷ்டப்படுறாங்கன்றது? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நீ ரேஷன் கார்டை லைன்ல நின்னு வாங்கியிருக்கியா எதனா பொருள்? உங்க அப்பாவுடைய சட்டையில எதனா கரை பட்டு நீ பாத்திருக்கியா? ஏதோ ஒரு லோன் வாங்குறதுக்கு லோ லோன் அலைஞ்சிருக்கியா? அரசு பேருந்துல ஒரே ஒரு நாள் போயிருக்கியா? போயிருந்தா உனக்கு மக்களுடைய வருமானம் என்னன்றது தெரியும்.